அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். பாரத பண்பாட்டில் வேதகாலம் தொடங்கி நமக்கு அறம் என்ற ஒன்றை குறித்து வலியுறுத்துவதற்கென்றே பல ஆயிரம் ஆயிரம் கதைகளையெல்லாம் தொகுத்து பல்வேறு நூல்களாக்கி அதன் வழியே தர்ம நெறியை போதிக்கும் மரபொன்று இங்கே இருந்து வந்திருப்பதை பார்க்கிறோம். வேதங்களை அடுத்து தொடங்கப்பட்ட இதிகாச காலத்திலே ராமாயணமும் அதை தொடர்ந்து மகாபாரதமும் இரண்டு இதிகாசங்களாக தனிச்சிறப்பு பெற்று விளங்க பார்க்கிறோம். உலக அளவில் இந்தியாவின் கலாச்சார கொடையாக, பண்பாட்டு கொடையாக இந்த இரண்டு நூல்களையும் நாம் கொள்ளுகிறோம். அந்த விதத்தில் மகாபாரதம் வேதவியாசரால் இயற்றி தொகுக்கப்பட்ட பஞ்சபாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே ஏற்பட்டிருந்த மிகப்பெரிய ஒரு போர், அந்த போருக்கு முன்பும் பின்புமாக நடந்த நிகழ்ச்சிகளின் தொகுப்பு. பல்வேறு பருவங்களாக தொகுக்கப்பட்டிருக்கும் இந்த மகாபாரத நூலில்தான் முக்கியமாக நடந்து செல்லக்கூடிய அந்த கதாபாத்திரங்கள், அவர்கள் வாழ்க்கையிலே நடக்கக்கூடிய மிகவும் சுவாரஸ்யமான சம்பவங்கள், இதிலிருந்து நடுநடுவே கிளைத்து எழக்கூடிய கதைகள், ஒவ்வொரு கதைக்குள்ளேயும் இன்னும் கிளை கதைகளாக நுழைந்து கொண்டு அதிலிருந்து நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை அது போதிக்கும் சிறப்பை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால்தான் பாரத கதையை இருக்கும் கதை வடிவங்களுக்குள்ளேயே மிகவும் நீண்ட நெடிய கதையாக பார்க்கிறோம். அந்த கதை போக்கிலே நாம் அதை வாசித்துக் கொண்டே வரும்போது நான்கைந்து பக்கங்கள் ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சியை வருணித்துக் கொண்டே செல்வார் வேதவியாசர். அதற்கு நடுவே ஒரு கதாபாத்திரத்தினுடைய பூர்வத்தை, அவருடைய முன்னோர்களை பற்றி சொல்லத் தொடங்குகிறேன் என்று கூறி அங்கிருந்து ஒரு கிளைக்கதை பிறக்கும். அந்த கிளைக்கதையும் கதையோடு முடிந்து விடாமல் அதற்கு நடுவே அதிலே வரக்கூடிய ஒரு கதாபாத்திரம் அவருடைய பின்புலத்தை சொல்லத் துவங்குகிறேன் என்று இப்படி புறப்பட்டு ஒரு கதைக்குள் பல்வேறு கதைகள் கதைகதையாய் ஒளிந்திருக்கக்கூடிய ஒரு சிறப்பை பாரத பெருங்கதையிலே பார்க்கிறோம். அதனால்தான் மகாபாரத கதையை பல்வேறு மொழிகளிலும் மொழிபெயர்த்து எல்லா தரப்பு மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தி வந்திருக்கிறார்கள். அதே அளவில் மதுரையில் தமிழ்ச்சங்கம் வைத்த பாண்டியர்களும் மகாபாரதம் தமிழ் செய்ய மதுராபுரி சங்கம் அமைத்தோம் என்று செப்பேட்டு வாசகங்களின் மூலமாய் தாங்களே அதை அறிவித்துக் கொள்வதால் மதுரை தமிழ்ச்சங்கத்தில் மகாபாரத தொன்னூல் மொழிபெயர்க்கப்பட்டு அது மக்களிடையே கொண்டு சேர்க்கப்பட்டது என்று நாம் உறுதியாக கொள்ளலாம். இந்த நிலையில் இந்த மகாபாரத கதையில்தான் குந்தி தேவியினுடைய பிள்ளைகளான பஞ்சபாண்டவர்கள் குந்தி தேவியோடு கூடி அரக்கு மாளிகையானது எரிந்துபட்டு போன பிறகு அங்கிருந்து தப்பிப் பிழைத்து சில காலங்கள் வனவாசம் போலே காடுகளிலும் அதிகம் அறியாதவர்களுக்கு நடுவேயும் வேடமிட்டும் வாழ்ந்து வந்தார்கள்.
அரக்கு மாளிகை எரிக்கப்பட்ட செய்தி, இந்திரபிரஸ்தத்திலே கட்டப்பட்ட அந்த மாளிகை, அதிலே பாண்டவர்களும் குந்தி தேவியும் சிக்கித் தவித்த போது அது தீயிலிடப்படும்படியாய் ஒரு நிகழ்ச்சி நடந்தேற, அந்த தீயிலே பஞ்சபாண்டவர்களும் அவர்களுடைய தாயாரும் எரிந்து கருகிப் போயிருப்பார்கள் என்று கௌரவர்கள் நினைந்து கொண்டாட்டமாக இருந்தார்கள். சில காலம் அவர்களும் மகிழ்ச்சியோடு இருக்கட்டும் என்று விட்டு வைத்தான் போலும் கண்ணன். இதற்கிடையே அரக்கு மாளிகை தீ விபத்திலிருந்து இறையருளால் தப்பிப் பிழைத்த பஞ்சபாண்டவர்களும் அவர்களுடைய தாயாரான குந்தி தேவியும் சில காலம் காட்டுகளிலே வசித்து வந்தார்கள். வனப்பிரதேசங்களில் அடர்ந்த காட்டுப்பகுதியிலே ஒளிந்து வாழ்ந்து வந்த சூழ்நிலையில் தினந்தோறும் அவர்களுக்கு தேவையான அன்னத்தை அந்த காட்டிற்கு வெளியே இருக்கக்கூடிய சிற்றூர்களுக்கு போய் அங்கிருந்து பிச்சை ஏற்று அதை கொண்டு வந்து வீட்டில் வைத்து அன்று மாலை வேளையில் அத்தனை பேரும் சேகரித்த உணவை பகிர்ந்துண்டு வாழ்ந்து வந்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த கதைபாகமெல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை என்பது பாண்டவர்களினுடைய வனவாசத்திற்கும் முந்தியே நடக்கும் காட்சிகள். குந்தி தேவி இவர்களுடைய தாயார். தாயார் தம்முடைய ஐந்து பிள்ளைகளையும் அன்போடு போஷித்து வந்தாள். அவர்களுக்குள்ளேயும் பீமசேனன் நல்ல பலம் பொருந்தியவனாக இருந்த செய்தியையும் பாரதத்தின் பல்வேறு கதைகளிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதனால் தான் நிறைவாக துரியோதனனுடைய மரணத்தையும் பீமனுடைய கரத்திலே பொறுப்பாக ஒப்புவித்தான் கண்ணன். அந்த நிலையில் பீமனுக்கும் குந்தி தேவிக்குமாய் சேர்த்து அந்த ஊரிலே எந்த ஊரில் இருக்கும் மக்களிடமிருந்து இவர்கள் அன்னம் ஏற்று அதை உண்டு வந்தார்களோ அவர்களுக்கு நன்மை செய்யும் விதமாய் ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அந்த நன்மைக்கு வாய்த்த வாய்ப்பு தான் இன்று நாம் பார்க்க இருக்கும் கதை. இந்த ஊருக்கு ஏகசக்கரபுரி என்று பெயர் சொல்லுகிறது மகாபாரத பெருங்கதை. இந்த ஏகசக்கரபுரியில் அது ஒரு சிற்றூராக சிறிய கிராமமாக இருந்து வந்துள்ளது. அந்த கிராமத்திலே வேதம் வல்ல அந்தணர்கள் நிறைய பேர் வாழ்ந்து வந்தார்களாம். ஆயினும் அவர்களுக்குள்ளே ஒருவன் அந்த அந்தணத்தன்மை அழிந்துபட்டு போகும்படியாய் அதர்மீகமான காரியங்களிலே ஈடுபட அவன் பசி பொறுக்காத ராட்சசனாய் போகும்படியாய் சபிக்கப்பட்டான். அந்த ராட்சசன்தான் பகாசுரன் என்று பெயரோடு அழைக்கப்படும் ஒரு அசுரன். அவன் அந்த ஊரிலே இருக்கக்கூடிய மக்களை அடித்து துவம்சம் செய்யத் தொடங்கினான். அவன் செய்த பிழை அவனுக்கு இப்படி ஒரு ராட்சச பிறவி கிடைத்திருக்கிறது. ராட்சச தன்மையோடு கூடியவன் மற்றவர்களை இம்சித்து வாழ்வதை வாழ்க்கை முறையாக கொண்டிருப்பான். யாரும் எந்த காலத்திலும் அமைதியாக வாழ்வதை விரும்பாதவனாகத்தான் ராட்சசன் இருப்பான். அங்கே இருப்பவர்களுடைய அமைதிக்கு குந்தகம் விளைவித்து அவர்கள் அல்லல் பட்டு அதனால் அழுது புலம்பும் போது அந்த அழுகை குரலிலே ஆனந்தம் காண்பவன் ராட்சசனாக அறியப்படுகிறான். எந்த காரணமும் இல்லாமல் மற்றவர்களை வாழத் தகுதியற்றவர்களாய் கருதி அவர்களை இம்சித்து ஜீவஹிம்சை செய்தும் அவர்களுடைய உடலையும் மனதையும் நோகடிப்பதும் இவன் பாரம்பரியமாய் கொண்டிருந்தான்.
அசுரத்தன்மை அடையட்டும் என்று சபிக்கப்பட்ட நிலையிலே ஒருவன் இத்தனை வீரியத்தோடு புறப்படுகிறான் என்றால் அசுரனாகவே பிறந்தவர்களுடைய யோக்கியதையை நாம் கணக்கில் கொள்ள முடியும். அந்த நிலையில் பகாசுரனாய்ப் போய் சபிக்கப்பட்ட இவன் ஊருக்குள் வந்து அவ்வப்போது ஊர் மக்களுக்கு இடையூறு விளைவித்து வந்தான். அதனால் ஊரிலிருந்தவர்களெல்லாம் சேர்ந்து, இப்படி நீ அவ்வப்போது வந்து இந்த ஊரை அடித்து துவம்சம் செய்வதைக் காட்டிலும் நம்மோடு நீ ஒரு அமைதி உடன்படிக்கை போட்டுக்கொள்ளேன் என்று கேட்டார்கள். அதன்படிக்கு மாதம் ஒரு முறை ஒரு மாதத்திற்கு தேவையான உணவு வகைகள் எல்லாவற்றையும் பெரிய பெரிய பாத்திரங்களிலே அதிக அளவுகளில் சமைத்து அவற்றையெல்லாம் ஒரு மாட்டு வண்டியிலே ஏற்றி இரண்டு மாடு பூட்டிய அந்த வண்டியை ஒருவர் ஓட்டிக்கொண்டு உன்னுடைய காட்டுக்குள் வருவார். வந்தவர் நீ சொல்லும் இடத்தில் அங்கே தயாரித்து வைத்திருக்கும் உணவு பண்டங்களையெல்லாம் மேடையின் மேலே இறக்கி வைத்துவிட்டு தான் மீண்டு வந்து விடுவார். ஒரு மாதத்திற்கான உணவை உனக்கு குறைவில்லாமல் நாங்கள் தந்து விடுகிறோம். அதனால் ஊருக்குள் வந்து எங்களை எல்லாம் ஹிம்சிக்கும் இந்த போக்கை நீ கைவிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் பகாசுரனோ, நீங்கள் சமைத்துத் தரும் பண்டங்கள் மட்டும் எனக்கு போதாது, அவ்வப்போது எனக்கு நரபலியும் தேவைப்படுகிறது. அதனால் நீங்கள் அனுப்பி வைக்கும் மாட்டு வண்டியில் பூட்டப்பட்டிருக்கும் மாடுகள் இரண்டையும் அதை ஓட்டி வந்த மாட்டை வண்டியை ஓட்டி வந்தவரையுமாய் நான் மாதத்திற்கு ஒருவரை கொன்று உண்ணப் போகிறேன். இதுதான் என்னால் ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு அமைதி உடன்படிக்கை என்று பிரகடனம் செய்தானாம். இதை கேட்ட ஊரார்கள், இவன் அவ்வப்போது ஊருக்குள் வந்து யாரை எத்தனை பேரை அடிக்கிறான் என்ற கணக்கே இல்லாமல் எல்லோரும் ஹிம்சிக்கப்படுவதை விடவும் மாதம் ஒன்றிற்கு நம் வீட்டிலிருக்கும் ஒரு ஆண் பிள்ளையை நாம் யாராவது ஒரு வீட்டிலிருந்து வரிசையாக சுழற்சி முறையிலே பலியாய் கொடுத்து விடுவோம் என்ற எண்ணத்திற்கு கட்டுப்பட்டு போனார்கள். இப்படி ஒரு அமைதி உடன்படிக்கை ஏற்படுத்தி கொண்ட பகாசுரன் நிம்மதியாக வனப்பகுதிகளிலும் மலைக்காடுகளிலும் வாழ்ந்து வந்தானாம். ஒரு மாதத்திற்கு தேவையான உணவை மாதத்தின் முதல் நாளே பெரிய வண்டிகளிலே இரண்டு பலமான மாடுகள் பூட்டி அதன் மேலே கிராமத்தில் இருக்கும் எல்லா வீட்டுக்காரர்களும் அவரவர்கள் வீட்டிலே சமைத்த அவரவர்களுக்கான பங்கு உணவு வகைகளையெல்லாம் வண்டியிலே கட்டி ஏற்றி விடுவார்களாம். வண்டிக்கு இரண்டு மாடுகள் பூட்டப்பட்டு அதை வீட்டிற்கொருவராக மாதம் ஒருவர் சுழற்சி முறையிலே தாங்களாக முன்வந்து பலியாவதற்கு எண்ணத்தோடு கூடி மாட்டு வண்டியை ஓட்டிக்கொண்டு புறப்படுவார்களாம். ஊரில் இருந்தவர்களெல்லாம் இனி இவரை நாம் பார்க்கப் போவது இல்லை, பலிதானமாகச் செல்கிறார் என்று அழுத கண்களோடு அவரை அனுப்பி வைப்பார்களாம். இப்படி அவர் ஊரை விட்டு புறப்பட்டு காட்டிற்குள் சென்று பகாசுரன் கூறிய எல்லையிலே போடப்பட்டிருக்கும் மேடையின் மேலே படைத்து அந்த உணவு பதார்த்தங்களை எல்லாம் அங்கே இறக்கி வைத்துவிட்டு காத்திருக்க பகாசுரன் அவனுக்கு வேண்டிய காலத்தில் அங்கே உருண்டோடி வந்து ஆக்ரோஷமாக சிரித்து எதிரே நிற்பவர் பயங்கொள்ளும்படியாய் செய்து அவரையும் கொன்று பசுமாட்டுகளையும் கொன்று அங்கே சேகரித்து வைக்கப்பட்டிருக்கும் உணவுகளையெல்லாம் அந்த மாதத்திற்கானதாக கணக்கில் கொண்டு பட்சணம் செய்து வந்தானாம். இப்படி அமைதி இழந்து சோகத்தில் ஆழ்ந்திருந்த ஏகசக்கரபுரி என்ற அந்த கிராமத்தை சூழ்ந்திருந்த மற்றொரு திசையிலே அமைந்த வனப்பகுதிகளுக்குத்தான் குந்தி தேவியும் பஞ்சபாண்டவர்களும் தஞ்சமடைந்தார்கள். அரக்கு மாளிகையிலிருந்து தப்பி பிழைத்து வந்து அந்த வனப்பிரதேசத்தில் வாழ்ந்து வந்தவர்கள் நாள்தோறும் காலை வேளைகளிலே சாதுக்கள் போலே அந்தணர்கள் போலே வேடமணிந்து கொண்டு ஊருக்குள்ளே ஓரிருவர் சென்று அங்கே ஊராரிடமிருந்து பிக்ஷையாக ஏற்று அன்னம் முதலியவற்றை சேகரித்து கொண்டு மாலை மங்கும் வேளையிலே காட்டிற்குள் மீண்டும் சென்று விடுவார்கள். அங்கே குகையிலே வசித்து வந்த இவர்கள் சேகரித்த உணவை எல்லோருமாய் பகிர்ந்துண்டு வாழ்ந்தார்கள். அரசபோகத்திலே பாண்டவர்களும் அவருடைய தாயாரும் வாழ்ந்த காலம் எத்தகையது! ஆனால் இன்றைக்கு இப்படி ஒரு நிலை வந்ததே என்று வருந்தி வாழும்படியான ஒரு சூழ்நிலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஒரு நாள் இவர்கள் பிட்சையேற்கச் சென்றபோது அந்த ஊரிலிருந்த ஒரு அந்தணன் தன்னுடைய இல்லத்திலே இவர்கள் தங்கிக் கொள்ளலாம் என்று இடம் கொடுத்தான். அவனும் திருமணமாகி குழந்தைகள் பெற்று ஒரு தர்ம அடிப்படையிலான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தவன். ஆயினும் தன்னுடைய ஏழ்மை சூழலிலும் பிக்ஷையேற்று வந்த அந்தணர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தால் அவர்கள் இல்லத்திலே தங்கிக் கொள்ளும்படியாய் சொன்னான். ஒரு மாதம் கழித்து அன்றைய தினம் பகாசுரனுக்கு உணவு தர வேண்டிய வழக்கம் அவர்கள் வீட்டின் வழக்கமாய் போனது. அன்றைய முறையின்படி அந்த வீட்டிலிருந்த ஒரே ஆண்மகனான இந்த அந்தணன்தான் சமைக்கப்பட்ட உணவு வகைகளையெல்லாம் மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு காட்டிற்குள் சென்று பகாசுரனுக்கு பலியாகப் போறவர். அதற்கு முந்தைய நாள் இரவு அந்த பெண்ணும் அந்த அந்தணனும் அழுதபடியே பேசிக்கொண்டிருந்த செய்திகளை குந்தி தேவி கேட்டாள். அதன்படிக்கு பகாசுரன் என்றொரு அசுரன் இந்த ஊரில் இருப்பவர்களை ஹிம்சித்து வந்த செய்திகளையெல்லாம் அறிந்து கொண்டாள். மறுநாள் பொழுது விடிந்தவாறே அந்த இல்லத்திலிருந்த பெண்ணை அழைத்து, அம்மா, நேற்றிரவு நீயும் உன் கணவனும் பேசிய செய்திகளையெல்லாம் நாங்கள் கேட்டோம். உன்னுடைய கணவனை இழந்து பிள்ளைகளோடு ஆதரவற்ற நிலையிலே நீ இருப்பதைக் காட்டிலும் ஐந்து பிள்ளைகள் பெற்ற நான் என் பிள்ளைகளில் ஒருவரை பலியாக கொடுக்கிறேன். உங்கள் வீட்டில்தானே நாங்கள் தஞ்சமடைந்திருக்கிறோம். அதனால் உங்கள் சார்பாக என் மகன் இந்த பணிக்கு செல்லட்டும் என்று பீமனை அழைத்து, அப்பா, இந்த அந்தணனுக்கு பதிலாக நீ இன்றைக்கு காட்டிற்கு போய் பகாசுரனுக்கு பலியாய் அதன் மூலம் வீரசொர்க்கம் அடைய உனக்கு நான் ஆசீர்வாதம் தருகிறேன் என்று கூறினாளாம். உண்மையில் குந்தி தேவிக்கு பகாசுரன் என்ன, அவனை விடவும் பெரிய அசுரன் வந்தாலும் பீமனின் பலத்தின் முன்பால் அவனால் நிற்க முடியாது என்பது தெரிந்திருந்தபடியால் இன்றோடு பகாசுரன் கதை முடிந்துவிடும் என்ற எண்ணத்தில்தான் பீமனை மாற்று ஏற்பாடாக ஆளாக்கி அனுப்பினாள். அன்னையின் சொற்படியே பீமனும் ஊரார்களினுடைய ஆசீர்வாதத்தை ஏற்று மாடுகள் பூட்டப்பட்ட வண்டியில் சமைத்த அந்த பதார்த்தங்களையெல்லாம் பானை பானையாக மூட்டை மூட்டையாய் கட்டி ஏற்றிக்கொண்டு காட்டிற்குள் சென்றானாம். சென்றவன் விதிப்படி அந்த மாட்டு வண்டியை அருகே இருந்த ஒரு மரத்தில் கட்டிவிட்டு மேடையின் மேலே அந்த பதார்த்தங்களையெல்லாம் அடுக்கிவிட்டு தான் அமர்ந்து இலை விரித்து உண்ணத் தொடங்கினானாம். சாப்பாட்டு வாசமறிந்து அந்த பகாசுரன் அங்கே வந்து பீமன் தனக்கு கொடுக்க வேண்டிய படையலெல்லாம் உண்பதை பார்த்து கோபத்தோடு அவனோடு யுத்தம் செய்ய வந்தான். ஆனால் பீமனோ, உணவு உண்ணும் போது என்னை யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது, சிறிது காலம் காத்திரு என்று சொல்லி அவன் கழுத்தை நெருக்கி கீழே தள்ளி அவன் மேலே அமர்ந்தபடி உணவையெல்லாம் உண்டு முடித்து இரண்டு பெரும் மலைகள் மோதிக்கொள்வது போலே பெரும் போர் செய்து பகாசுரனை கொன்று முடித்தான் என்று சொல்லப்படுகிறது. நன்றி மறப்பது நன்றன்று என்ற வள்ளுவத்தேவநாயனாரின் குறளுக்கு ஏற்ப தங்களுக்கு ஆதரவு தந்து உதவி செய்த அந்த ஊராருக்கும் அந்த அந்தணர் குடும்பத்திற்கும் குந்தி தேவி தன் பிள்ளைகளிலே ஒருவரை பலியாய் கொடுத்தேனும் உங்களை காப்பேன் என்று உறுதியேற்று நடத்தி காண்பித்த இந்த சம்பவம் நன்றியின் சிறப்பையும் அதன் வழியே ஒழுக வேண்டியதின் அவசியத்தையும் நமக்கு எடுத்துரைக்கிறது. இன்றைய தினம் மகாபாரத கதையில் கிளைக்கதையாய் அறியப்படும் பகாசுரனுடைய கதையை கேட்டோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.